டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமாக ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு சோம்பேறித்தனத்திலிருந்து விடுதலை தர போகிறாங்க. சின்ன பிள்ளைங்க என்றாலே துரு துருன்னு இருப்பாங்க. எந்த கவலையும் இல்லாமல் பட்டாம்பூச்சிகள் மாதிரி சிறகடித்து பறந்துக்கிட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமையே வேற. பெரும்பாலான பிள்ளைங்க சோம்பேறிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க. சோம்பேறித்தனம் எங்கிருந்து தோணுதுன்னா நம்ம மூளையிலிருந்து தான் தோன்றுது. வேலை செய்யாமல் ஏமாத்தணும்னு நினைக்கிறதுனால சோம்பேறித்தனம் வருது. பெற்றவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்யாமல் ஏமாத்தணும்னு நினைக்கிறதுனால வருது. இதனால் நாம் படிப்புலேயும் சோம்பேறி ஆகிடுறோம். இது நம்ம எதிர்காலத்தை பாதிக்குது, குடும்பத்தை பாதிக்குது. அதனால் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சாலமோன் ஞானியை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவர் ஒரு நாள் நாட்டை சுற்றி பார்க்க போனார். ஒரு பக்கம் சுறுசுறுப்பானவங்க திராட்சை தோட்டம்லாம் விளைஞ்சி செழிப்பாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சோம்பேறிகளோட திராட்சை தோட்டமெல்லாம் முள்ளுக்காடாக மாறி இருந்துச்சு. வேலிகள் எல்லாம் விழுந்து கிடந்துச்சு. அதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ, உன் தரித்திரம் வழிபோக்கனை போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலும் வரும் அப்படின்னு சொன்னார். ஞானம் உள்ளவங்க சோம்பேறிகளாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஞானமுள்ள பிள்ளைங்க தானே. சோம்பேறித்தனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்காதீங்க. சோம்பேறிகளாக இருந்தால் எந்த நன்மையும் கிடைக்காது, மூளையும் வேலை செய்யாது. அதனால் இன்றைக்கே சோம்பேறித்தனத்துக்கு முடிவு கட்டிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பெற்றோருக்கு வேலை செஞ்சு கொடுங்க. அன்றாட பாடங்களை படிங்க. ஏசப்பா கொடுக்குற விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.